வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பாஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வெளியான படம் ஃபைட் கிளப். இந்த படத்தில் உரியடி விஜயகுமார் கதாநாயகனாக நடிக்க அவருக்கு ஜோடியாக நடிகை மோனிஷா மோகனமேனன் நடிச்சிருந்தார். இவர்களுடன் கார்த்திகேயன் சந்தானம், சங்கர்தாஸ், அவினாஷ் ரகுதேவன், சரவணன் வேல் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்களாக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு லியோன் பிரிட்டோ ஒளிப்பதிவு செஞ்சிருந்தார். இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா இசையமைச்சிருந்தார். கலை இயக்கத்தை ஏழுமலை ஆதிகேசவன் கவனிக்க படத்தொகுப்பு பணிகளை கிருபாகரன் மேற்கொண்டிருந்தார். சண்டை காட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தயாராக இருக்கும் இந்த திரைப்படத்திற்கு விக்கி மற்றும் அம்ரீன் அபுபக்கர் ஆகியோர் இணைந்து ஆக்ஷன் காட்சிகளை அமைச்சிருந்தாங்க. இந்த படம் தயாரானதும் இதை பார்த்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர் தொடங்கியிருக்கும் புதிய தயாரிப்பு நிறுவனமான ஜி ஸ்குவாட் நிறுவனம் சார்பாக வெளியிட்டார். வெளியீட்டுக்கு முன்பே இந்த படத்தின் இணைய ஒளிபரப்பு மற்றும் தொலைக்காட்சி விற்பனை உரிமை ஆகிய விற்பனை ஆகிவிட்டது. அதன் விலை சுமார் ஐந்து கோடி அப்படின்னு சொல்லப்பட்டது. டிசம்பர் பாஞ்சாம் தேதி திரையரங்கில் படம் வெளியானது. திரையரங்கிலும் இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்று வருது. இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் வெளியான முதல் மூன்று நாட்களில் ஐந்தே கால் கோடி ரூபாய் வசூல் பெற்றிருக்கு. வேறு படங்கள் எதுவும் இல்லாததால் இந்த படத்துக்கு வேலை நாளான நேற்றும் திருப்திகரமான வசூல் இருந்திருக்கு. இப்படி ஒரு படம் எடுக்கலாம் என்று முடிவெடுத்து எழுத தொடங்கி ஓராண்டு, அதன்பின் படப்பிடிப்பு ஓராண்டு, அதற்கு பிறகான பணிகளில் ஓராண்டு என மொத்தம் மூன்று ஆண்டுகள் இந்த படம் நடந்தது. இறுதியில் நல்ல படைப்பு என்று பெயர் பெற்றதோடு வசூல் ரீதியாகவும் வெற்றி படமாயிருக்கு. இதனால் உரியடி விஜயகுமார், அதை நம்பி பணம் போட்ட ரீல் குட் ஃபிலிம்ஸ், பிடித்து வெளியிட்ட லோகேஷ் கனகராஜ் உள்ளிட்ட அனைவரும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.